Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாவில் விஸ்டா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாவில் விஸ்டா மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் கோத்ரேஜ் இன்ஜின் தான் வண்டியில் இருக்குன்னு இருக்காங்க. டச்சுன்னு இருக்காங்க. மாடல் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும். இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,36,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2/7/2025 வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங் தான் சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா நீ குறை தான் போட்டுருக்கு. டயர் பண்ணி பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 80% நல்லா இருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 PH 5749 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 3,25,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் பாலா கார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.